Hello, வணக்கம். இது Winglish Space Channel, தேவைக்கான ஒரு பாதை. இதுக்கு முன்னாடி நம்ம ஆன்சர்ஸ் பார்த்தோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம அதனுடைய கேள்விகள் கேட்டால் என்ன பண்ணுறதுன்னு we can have a look of it. இதில் கேள்விகள் நிறைய விஷயங்கள் இருக்குது. டபிள்யூஹெச், எஸ்ஆர், நோஸ் இதெல்லாம் இருக்குது. ஆன்சரை விட கேள்விகள் தான் ரொம்ப காம்ப்ளிகேட்டட். ஏன்னா ஆன்சர் வந்து ஈஸியாக எஸ் நோன்னு சொல்லிட்டு போயிடலாம், அண்ட் அந்த பர்டிகுலர் பிளேஸையோ டைமையோ சொல்லிட்டு போயிடலாம். பட் கொஸ்டின் மேக் பண்ணும்போது ப்ராப்பரான டென்ஸ் யூஸ் பண்ணலைன்னா நீங்கள் என்ன கேட்க வரீங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. So that is so important. So we are going to have questions today. So I have given some details about that, and அதில் ஹோம் ஒர்க்ஸ்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். Just have a look of it. So before moving to that, so ஒரு டெக்னாலஜியை பற்றி ஒரு சில விஷயங்கள் I would like to share. So technology அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு எய்ட் தான். அதுதான் எவ்ரி திங் நீங்கள் நினைக்கக்கூடாது. அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோன்றது தான் மேட்ரு. ஏன்னா இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது வேர்ட்ஸ் தெரில, எது தெரிலனா கண்டிப்பாக நீங்கள் போய் பார்க்கலாம். But as soon as you don't know any word, immediately you should not go for getting that word meaning. உங்களே நீங்கள் கோ த்ரூ பண்ணுங்கள், ஃபுல் இன்ஃபர்மேஷனை கோ த்ரூ பண்ணுங்கள். மேபி அதில் சில ஐடியாஸ் நமக்கு கிடைக்கும். அதை பேஸ் பண்ணி அது என்னன்னு நமக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். அதனால் what I would like to say, டெக்னாலஜியை வந்து ஃபுல்லாக எடுத்துக்காதீங்க, ஓரளவுக்கு வைங்க. ஏன்னா உங்களோட பிரெயின் கடைசி வரைக்கும் ஆக்சஸ் இல்லாமல் போயிடும். You will be running behind of some others brain. So நமக்கு சூப்பரான ஒரு பிரெயின் இருக்குல்ல, எல்லாத்துக்கும் அதுதானே. அதை நம்ம வந்து we can make use of it. Okay, so this is what my humble suggestion to everyone in fact. But anyways, I think you will follow it. So let us go to the class now. So let us start question today. So how to make question. முன்னாடி கிளாஸில் நம்ம ஆன்சர்ஸ் எப்படின்னு பார்த்தோம், அதுக்கு ப்ரிப்போசிஷன்ஸ் யூஸ் பண்ணோம். இப்போது அதனுடைய கேள்விகள் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேசிக் தான், நம்ம இன்னும் டென்ஸ்குள்ளே போகல. ஸோ கொஸ்டின் எப்படி மேக் பண்ணலாம்? ஸோ கொஸ்டின் அப்படின்னு சொன்னாலே we have to remember there are two kinds of questions. இது இங்கிலீஷில் மட்டும் இல்லை, எல்லா மொழியிலையும் ரெண்டு கேள்விகள் தான் இருக்குது. ஒன்று டபிள்யூஹெச் கொஸ்டின்னு சொல்லுவோம், இன்னொன்று எஸ்ஆர் நோ கொஸ்டின்னு சொல்லுவோம். டபிள்யூஹெச் கொஸ்டின்னா என்ன அப்படின்னா, கேள்வி கேட்கும்பொழுது என்ன, எப்படி, எங்கே, யார், இதெல்லாம் நம்ம கேட்போம். எஸ்ஆர் நோனா இருக்காங்களா, இருந்தாங்களா, ஆ ஆன்னு முடியும். இப்போ பதில் என்ன சொல்லுவோம்? ஆமாம், இல்லை அப்படின்னு சொல்லுவோம். So this is called yes no questions. அப்போது கொஸ்டின் அப்படின்னு சொன்னால் we have to remember there are two things. One is W H question, the second one yes no question. இப்போது இதனுடைய டெஃபினிஷன் நம்ம என்னன்றது நம்ம பார்க்கலாம். So let Start the next one. இப்போ நம்ம பார்க்க போகிறது டபிள்யூஹெச் கொஸ்டின் வேர்ட்ஸ். இப்போ முன்னாடி சொன்னோம் இல்லையா, டபிள்யூஹெச்னா என்ன அப்படின்னு சொன்னால் கேள்விகள் கேட்கும் பொழுது நம்ம என்ன, எப்படி, எங்கே, யாரெல்லாம் சொல்லுவோம்ல. This is what, what, when, where, which, why, who, whom, whose, how, how much, how many, how long, how far. இதை தமிழ்லையும் நான் சொல்லிடுறேன். என்ன, வென்னுனா எப்பொழுது, வேர்னா எங்கு, எங்கே, விச் எது, எந்த, ஒய் ஏன், யாருடைய. So this is what W H questions. How மச்னா எவ்வளோ, ஹவு மெனினா எத்தனை, how long, how far எவ்வளோ தூரம், எவ்வளோ நேரம். இது ரெண்டுமே நீங்கள் வந்து ஆல்மோஸ்ட் ஈக்குவல் தான். நீங்கள் எவ்வளோ நேரம்னா ஹவு லாங்னு சொல்லலாம், ஹவு ஃபார்னு சொல்லலாம். எவ்வளோ தூரத்துக்கும் we can use it. இது இல்லாமல் எத்தனை மணிக்கு, அட் what time அதெல்லாம் யூஸ் பண்ணுவோம். பட் இது பேசிக்காக ஒரு டபிள்யூஹெச் கொஸ்டின் வேர்ட் என்னன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இதை வச்சு நாம் இப்போ கேள்வி எப்படி மேக் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். So let us go to how to make W H question. Look. So இப்போ டபிள்யூஹெச் கொஸ்டின் எப்படி மேக் பண்ணலாம், அந்த ஸ்ட்ரக்சர் என்ன, நம்ம ஆல்ரெடி ஆன்சருக்கு பார்த்துருக்கோம். ஆன்சர்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே பர்சன் வரணும், டென்ஸ் வரணும், அப்புறம் ஆன்சர். ஸோ இதில் வந்து ஆன்சர் அப்படின்றது வேற ஒன்றும் இல்லை, ரிமைனிங் வேர்ட். அதை நம்ம நவுன் அப்ஜெக்டிவ்ஸ்லாம் சொல்லுவோம். பட் அது வேணான்றதுக்காக தான் ஆன்சர் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி டபிள்யூஹெச் கொஸ்டினுக்கு we have a structure. Look at this. இந்த ஃபார்மேட்டில் தான் நீங்கள் டபிள்யூஹெச் கொஸ்டினை மேக் பண்ணணும். ஃபர்ஸ்ட் டபிள்யூஹெச், ரெண்டாவது டென்ஸ், மூணாவது பர்சன். ஸோ டபிள்யூஹெச்னா அந்த W H question word just before I was telling no what, when, where அதை யூஸ் பண்ணுறோம். டென்ஸ் போடணும். டென்ஸில் வந்து it may be type one or type two. உங்களுக்கு தெரியும் டைப் ஒன்னுனா என்ன, டைப் டூனா என்ன. பர்சன்றது சப்ஜெக்ட், அது நம்ம I, you, we, they, he, she something will be there. So அந்த இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அந்த டென்ஸ்ன்ற இடம் இருக்கும் இல்லையா, அதில் ரெண்டு டைப் இருக்குது. எப்போவுமே the crucial part is tense. Without tense we cannot make our sentences proper. So that is why tense கண்டிப்பாக நல்ல கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணலைன்னா மீனிங் மாறிடும். அப்போ டென்ஸில் ரெண்டு டைப் இருக்கு இல்லையா, டைப் ஒன் இருக்குது, டூ இருக்குது. ஸோ ஒன்னில் ஆல்ரெடி நீங்கள் பார்த்தது தான், am is are was were will be போட்டோம் இல்லையா, அதே தான் இங்கேயும் am is are was were will be தான். பட் என்னென்னா இந்த வில்லையும் பியையும் கொஸ்டின் பண்ணும்போது பிரிச்சிடணும். It should be splitted apart, which means வில்லுக்கு அப்புறம் பர்சனை போட்டுட்டு பி போடணும். இது இங்கேன்னு இல்லை, இனிமேல் வரப்போகிற நிறைய இடத்துல have been has பீன்லாம் வரும். கொஸ்டின் மேக் பண்ணும்போது அந்த டென்ஸ்ன்ற பிளேஸில் ஒரு வேர்ட் தான் இருக்கணும். The remaining word must be parted away. So அந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ டைப் டூ, டைப் டூ என்ன யூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். Have, has, had, will have போட்டோம் இல்லையா. ஆனால் கொஸ்டினில் ரிமெம்பர் டைப் டூ வந்து ஆன்சர் சொல்லும் பொழுது have, has, had, will have போட்டோம். ஆனால் கேள்வி கேட்கும் பொழுது டூ டஸ் பர்சன் have போடணும், did person have போடணும், will person ஹாவ்னு போடணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் டைப் ப்ராப்ளமே இல்லை, அங்கே என்ன போட்டிங்களோ ஆன்சரில் அதே தான். பட் செகண்ட் டைப்புக்கு மட்டும்தான் மாறுது. டூ டஸ் ப்ரெசென்ட்டாக இருந்தால் டூ டஸ், பாஸ்டாக இருந்தால் டிட்டு, ஃபியூச்சராக இருந்தால் வில், எல்லாத்துக்கூடையும் ஹாவ் தான் சேர்த்தணும். ஹேடெல்லாம் போடக்கூடாது, ஹேஸும் தேவையில்லை. இந்த லாஜிக்கில் தான் நீங்கள் கொஸ்டின் மேக் பண்ணணும். This is for basic. Okay, எங்கே டூ போடுறது, எங்கே டஸ் போடுறது? I, you, they, we, plural. ப்ளூரல்னா plural names வரலாம், அப்போ டூ போடணும். He, she, it and singular names வந்ததுன்னா டஸ் போடணும். ஸோ ஆல்ரெடி have has உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதே லாஜிக் தான். இந்த டூ வர இடம்லாம் ஹாவ், இந்த சைட்லாம் does. So similarly we have to make. So let me show you some sentences. அதில் நம்ம இதை அப்ளை பண்ணி பார்க்கலாம், உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். So let us go with the question. So exercise for the basic type one and two. உனக்கு எப்பொழுது தேர்வு இருந்தது? Type two past. Type two பாஸ்ட்னா நம்ம did use பண்ணி ஹாவ் போடணும். When did you have the exam? Okay, அவன் பத்து மணிக்கு எங்கே இருப்பான்? அவன் டைப் ஒன் இருப்பான், it is future. So நான் வந்து டைப் ஒன்னா டூவான்றது ஹைலைட் பண்ணியிருக்கேன், ரெட்டில் ஹைலைட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்குங்க. அவன் பத்து மணிக்கு எங்கே இருப்பான்? Where will he be at ten o'clock? Look at this. Where will he be at ten o'clock? அவர்கள் டைப் ஒன்னு இருந்தார்கள், past. So was were use பண்ணணும். Why were they quiet? Look at this. Why were they quiet? அவளிடம் எவ்வளவு ரூபாய் இருக்கிறது? How much ருபின்னு போடலாம், அல்லது ஹவு மச்னு கூட போட்டுக்கலாம். So how much rupee type two அவளிடம் இருக்கிறது ப்ரெசன்ட், டூ ஆர் டஸ் போடணும். சின்ஸ் we got அவளிடம் சிங்குலர், டஸ் போடணும். How much rupee does she have? Look at this. How much rupee does she have? உன்னுடைய நண்பனுக்கு டைப் டூ, இது ஃபுல்லாக ஒரே வேர்டு. இந்த உன்னுடைய என்னுடையன்னு வந்தால் அதுக்கு பின்னாடி வர்ற வேர்டும் ஒன்றா பார்த்துக்குங்க. இக்கிடம்ல இருக்குது டூ இருக்கும் ஃபியூச்சர் will have போடணும். Where will your friend have an interview? Look at this. Where will your friend have an interview? Hope you could understand W H. W H இப்படிதான். So let us go with S or no. Oh, S or no structure. Look at that. Structure for S or no: tense, person, answer. Answer means நான் முன்னாடியே சொல்லிட்டேன், ஆப்ஜெக்ட், நவுனு, அட்வர்ப் இந்த மாதிரி வேர்ட்ஸ் வரும். பட் நான் இங்கே ஆன்சர்னு கொடுத்துருக்கேன். ரொம்ப குழப்பிக்க வேண்டாம், காம்ப்ளிகேட் பண்ணோம்னா படிக்க முடியாது. So that's why I have given like that. இப்போ இதில் முக்கியமான இடம், as I said before, tense. Type ஒன்னாக இருந்தது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா முன்னாடி சொன்ன மாதிரி தான் am, is, are, was, were, will be, Since it is a question, நம்ம என்ன பண்ணோம்? ஸ்பிளிட் பார்ட், வில்ல தனியாக பி தனியாக, பர்சனுக்கு அப்புறம் பி வர்ற மாதிரி இருக்கணும். ஸோ டைப் ஒன் பொறுத்த வரைக்கும் there is no problem at all, அப்படியே நம்ம இது பண்ணிட வேண்டியதுதான். பட் டைப் டூ தான் நமக்கு வந்து பதிலுக்கு ஒரு மாதிரி வரும், கேள்விக்கு ஒரு மாதிரி வரும். ஸோ பதில் சொல்லும்போது நீங்கள் have, has, had, will have போட்டிங்க இல்லையா? பட் கொஸ்டின் பண்ணும்பொழுது டூ, டஸ், பர்சன் have முன்னாடி பார்த்துருப்பீங்க டபிள்யூஹெச்க்கு அதே ஃபார்மேட் தான். இது இப்படி தான் நம்ம யூஸ் பண்ணோம். ஸோ ப்ரெசென்ட்டாக இருந்ததுன்னா டூ டஸ், பாஸ்ட்டாக இருந்தால் டிட், ஃபியூச்சராக இருந்தால் வில், எல்லாத்துக்கூடயும் நம்ம ஹாவ் போடணும். இது யார் டூ வரும், டஸ் வரும், already I have told about it. So ரெண்டு வகையான கேள்விகள் தான். ஒன்று வந்து W H question, the second one is tense. முன்னாடி டென்ஸ் போட்டு person answer yes or no question. ஏன், எப்படி, எங்கன்னு சொன்னால் அது டபிள்யூஹெச். இருக்கியா, இருந்ததா, இருப்பாங்களா, ஆன் முடிஞ்சது அப்படின்னு சொன்னோம்னா that will be yes or no. So இதனுடைய கேள்விகள் சில எக்ஸசைஸ் நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ உனக்கு பள்ளி இருக்கிறதா? எப்பவும் போல் நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன், ரெட்டில் ஹைலைட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இக்கிடம் வந்திருக்கு டைப் டூ அண்ட் இருக்கிறதா, it is present. So type two ப்ரெசன்ட்னாலே we have to think do or does. Since we got you, அப்போ நம்ம என்ன போடணும்னா டூ தான் போடணும். So do you have school today? Look at that. அவள் உன் வீட்டில் இருக்கிறாளா? So type one present, type one present am is are தானே போடணும். Is she, because அவளுக்கு நம்ம தானே போடுவோம். Is she in your house? அவனுடைய உடைய வந்தால் கூட வரதையும் நம்ம சேர்த்துக்கணும்னு சொல்லியிருக்கோம். அவனுடைய சகோதரிகள். ஸோ டைப் ஒன் இருந்தார்களா பாஸ்ட். அப்போ வாஸ் அல்லது வேர் போடணும். ஸோ வேர் his, ஏன் வேர் போடுறோன்னா சகோதரிகள் யாரை பற்றி கேட்குறீங்களோ அவங்க சிங்குலராக ப்ளூரலாக தான் மேட்டர். அப்போது were his sisters in Chennai? Look at this, were his sisters in Chennai? அவனிடம் உன் நம்பர் இருக்குமா? அவனிடம், this is type two, இருக்குமா, it is future. So will have போடணும். Will he have your number? Look at this, will he have your number? மாணவர்கள் வகுப்பில் இருப்பார்களா? ஸ்டூடெண்ட்ஸ் கிளாஸ்ல இருப்பாங்களா? ஸோ மாணவர்கள் டைப் ஒன்னு இருப்பாங்களா? It is future. அப்போது will be use பண்ணணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் வில்ல தனியாக பியை தனியாக பிரேக் பண்ணிக்கணும். So will the students be in the class? So this is what yes or no. இப்போ நம்ம என்ன பார்த்தோம் இவ்வளோ நேரம் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன options. Look at that. Basic நம்ம முடிச்சோம் இல்லையா? பேசிக்னாலே மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. Please, nobody will say that basic or tense something like that. Why I have given, உங்களுக்கு ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணுறதுக்காக I have given like that. அப்போ பேசிக் அப்படின்னு சொன்னாலே ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் கடைசியில் இருக்கிற, இருந்த, இருப்ப, இருக்கும் வந்தால் it will be called basic. ஒருவேளை கடைசியில் வரேன் போகிறேன்னா நம்ம இன்னும் ஆரம்பிக்கல, இனிமேல் தான் ஆரம்பிக்க போகிறோம். அப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் லாஸ்ட் வேர்ட் நமக்கு மெயின் ஆக்ஷன் இல்லைன்னு சொன்னால் it will be called basic. இந்த வேர்ட்ஸில் தான் வரும், இருக்கிற, இருந்த, இருப்ப, இருக்கும் தான் வரும். இதில் நம்ம மூணு பார்த்தோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது ஆன்சர்.
ஆன்சருக்கு என்ன சொன்னோம்? ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நமக்கு பர்சன் வரணும், ரெண்டாவது டென்ஸ் வரணும், மூணாவது ஆன்சர் வரணும். இந்த ஃபார்மேட்டில் தான் யூஸ் பண்ணோம். இந்த டென்ஸ்ன்ற இடத்துல டைப் ஒன்னாக இருந்ததுன்னு சொன்னால் am is are was were will be. Type டூவாக இருந்ததுன்னா என்ன போட்டோம்னா have has had will have. இது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் முன்னாடி நடத்தினது. அப்புறம் கொஸ்டின்ஸ் வந்தோம். ஸோ டபிள்யூஹெச் கொஸ்டின் இப்போ நான் சொன்னேன் இல்லையா? ஸோ டபிள்யூஹெச் கொஸ்டின்னா ஃபார்மேட் இதுதான், டபிள்யூஹெச் டென்ஸ் பர்சன். இங்கேயும் the crucial part is tense. Tense பொறுத்த வரைக்கும் டைப் ஒன்னாக இருந்ததுன்னா நீங்கள் அங்கே பாருங்கள் ஆன்சரில் என்ன போட்டிங்களோ அதே தான், பட் will பியை மட்டும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், பிரிச்சிருக்கோம். அதுவே செகண்ட் டைப்பாக இருந்ததுன்னா கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகும். நம்ம டூடஸ்ஸு டிட்டு வில் போட்டு ஹாவ் போடணும். அதே ஆன்சரில் பாருங்கள் என்ன போட்டிருக்கோம், have has had will have போட்டிருக்கோம். அப்புறம் எஸ்ஆர் நோ. எஸ்ஆர் நோக்கு இப்போ தான் பார்த்தோம் இந்த ஸ்ட்ரக்சர் என்னன்றது. Tense person answer. Yes, tense is very important. So type ஒன்னுன்னா am is are was were will must be will and be must be splitted apart. And second டைப்பாக இருந்ததுன்னா as I said before do does did will. இந்த கிளாஸ் தான் நம்ம முடிச்சிருக்கோம். மறுபடியும் சொல்கிறேன், யாருமே இதை வந்து பேசிக்னு சொல்ல மாட்டாங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா இங்கிலீஷ் லேர்னிங் அப்படின்றது ரொம்ப ஈஸி. அது நம்ம தமிழோடு நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலான்றதுக்காக தான் I have given this. So please understand, this is the way we have to make answers questions. Okay, so let me show you some questions, how to understand all, all those things. Look at that. Let us practice now. உங்களிடம் எவ்வளவு புத்தகம் இருக்கிறது? ஸோ இது ஒரு கேள்வி தானே, டபிள்யூஹெச் கேள்வி, எவ்வளவு புத்தகம். So how many books? Okay, அதுக்கப்புறம் உங்களிடம்னு போட்டிருக்கோம். டைப் டூவில் இருக்கிறது ப்ரெசன்ட். அப்போ டைப் டூ ப்ரெசன்ட்னா நம்ம டூ டஸ் தானே போடணும். So how many books do you have? Look at this, how many books do you have? Okay, அவன் அங்குதான் இருந்தானா? அவன், இது வந்து எஸ்ஆர் நோ. ஃபர்ஸ்ட் நீங்கள் அதை தான் டிசைட் பண்ணணும், இது கேள்வியா பதிலா. அவன் அங்குதான் இருந்தானா இருந்தானா இது வந்து எஸ்ஆர் நோ. அப்போ எடுத்தோன்னே டென்ஸ்ல தானே ஆரம்பிக்கணும். டைப் ஒன் பாஸ்ட் வாஸ் போட்டு தான் யூஸ் பண்ணணும். வாஸ் he there only? இந்த தான் தான் எங்கே வந்தாலும் நீங்கள் ஒன்லி போடணும். ரிமெம்பர், நேற்று தான், இப்போ தான், இன்னைக்கு தான். So today only, now only. அப்போ எங்கெல்லாம் தான் வருதோ ஒன்லி யூஸ் பண்ணிக்கோங்க. ரைட். அடுத்தது அவர்களுக்கு சந்தேகம் இருக்கும். So it is a statement. Statement வந்தால் நம்ம எடுத்தோன்னே சப்ஜெக்டில் மீன் பர்சன்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். இக்கிடம்ல வருது இருக்கும் future. So they will have a doubt. Look this. அவளுடைய இந்த இடத்துல they will have a doubt, they will have the doubt, எது வேணால் யூஸ் பண்ணலாம். But I have given they will have doubt. So ஏன் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், டிபெண்ட்ஸ். அவளுடைய நண்பர்கள் அந்த நிகழ்ச்சியில் இருப்பார்கள். ஸோ அவளுடைய நண்பர்கள், இதுவும் ஆன்சர் தான். அவளுடைய நண்பர்கள். ஸோ என்ன சொல்லலாம்னா டைப் ஒன்று இருப்பார்கள், it is future. So will be use பண்ணும். So her friends will be in the program. Look at this, her friends will be in the program. Yes, அந்த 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 வந்து த யூஸ் பண்ணிக்கணும். அந்த இந்த இது வந்தாலும் டிஹெச் த.
நமக்கு ஏதாவது வேலை இருந்ததா? ஸோ நமக்கு இக்கிடம்ல வருது, இது எஸ்ஆர் நோ, ஆன் முடியுது, எஸ்ஆர் நோ. அப்போ type two past did use பண்ணி தான் சொல்லணும். Did we have any work? Look at this. Did we have any work? So I have given five sentences and yes, five more sentences I am going to give again. Look at that. நீ எப்படி தனியாக இருக்கிறாய்? ஸோ எப்படி W H first how போட்டுடலாம். டைப் ஒன்னா டூவா நீ? Type one present. Am is are use பண்ணணும். How are you alone? Look at this. How are you alone? அந்த படம் நல்லா இருந்தது. So it's an answer statement. அப்போ the type one, இப்போ அந்த படம் இக்கிடம் இல்லை, ஒன்று அண்ட் பாஸ்ட் வாஸ் வேர் போடணும். The movie was good. Look at that. The movie was good. அவளுக்கு சகோதரர்கள் இருக்கிறார்களா? ஸோ இது எஸ் ஆர் நோ, இருக்கலாங்களா? பதில் என்ன சொல்லுவோம்? ஆமாம், இல்லை, எஸ் ஆர் நோ. ஸோ அவளுக்கு டைப் டூ இருக்கிறார்களா? It is present. So type two ப்ரெசன்ட்னாலே உங்களுக்கு தெரியும், கேள்வியில் டூ டஸ் போடணும். சின்ஸ் we got அவள், டஸ் போட்டு தான் யூஸ் பண்ணணும். Does she have brothers? Look at that. Does she have brothers? உன் அம்மாவிடம் எந்த நம்பர் இருக்கும்? உங்கள் அம்மாட்ட எந்த நம்பர் இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது கேள்வி, எந்த நம்பர், which number உன் அம்மாவிடம். So thus type two, type டூவில் இருக்கும். It is future, will have use பண்ணணும். So which number will your mother have? Look at that. Which number will your mother have? Exam ஈஸியாக இருந்ததா அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஸோ எஸ் ஆர் நோ. அப்போ கண்டிப்பாக டைப் ஒன்னா டூவா தேர்வு டைப் ஒன்னு past was were போடணும். Was the exam easy? Look at that. Was the exam easy? So that's it. This is called practice actually I have given. So you have one more slide here for understanding those things. இது உங்களுக்கான practice. So there is a workout here. நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், இதெல்லாம் கோ த்ரூ பண்ணி நீங்களாக எழுதி பாருங்கள், இல்லை சொல்லி பாருங்கள். You will get a clarity. If you have any doubt about it, as I said, you can share with me through comment box. Okay, thank you. You might have seen how to make W H, S R nos and அதுக்கான homeworks and everything பார்த்துருப்பீங்க. And I hope you could understand that in fact. So இதை நீங்கள் இனிமேல் கோ த்ரூ பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா as I said தாராளமாக நீங்கள் வந்து என்கிட்ட கேட்கலாம். அண்ட் நிறைய ஒர்க் பண்ணுங்கள். ஒர்க் பண்ணும்போது நீங்கள் அடுத்த லெவலுக்கு உங்களை கொண்டு போக முடியும். So before signing off, I would like to say you something. Technology is an aid. It is not your maid. So keep using your brain. Thank you.